ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற செவ்வாய்க்கிழமை rathasaptami வருது. rathasaptami நாளில் சகல பாவங்களையும் நம்ம போக்குறதுக்கு எருக்கை இலை குளியல் அவசியம் செய்யணும். ஏழு எருக்கை இலையை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. சூரிய உதயம் எப்போ வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த குளியல் செய்யணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனியாக ஏழு எருக்கை இலையை வாங்கிக்கோங்க. அதில் ஆண்களாக இருந்தால் அந்த ஏழு எருக்கை இலையிலையும் கொஞ்சம் விபூதி வைத்து நீங்கள் தலைக்கு தண்ணீர் ஊற்றணும். பெண்களாக இருந்தால் அந்த ஏழு எருக்கை இலையை தலையில் வைத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி வைத்து தண்ணீர் ஊற்றணும். அதற்கு முன்னாடி அந்த ஏழு எருக்கை இலையை ஒரு இலை தலையில், இரண்டு இலை கண்களில், இரண்டு இலை தோள்பட்டையில், இரண்டு இலை கால்களில் வைத்து சாஸ்திரத்துக்கு ஒத்தி எடுத்து திரும்பவும் அந்த இலை எல்லாத்தையும் ஒன்றாக்கி தலை மீது வைத்து தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது போல் செய்யும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்த அனைத்து பாவங்களும் நிச்சயமாக போக்கும். மிகவும் அருமையான ஒரு நாள் rathasaptami. சூரிய பகவானின் அருள் முழுவதும் கிடைக்கும். பூஜை அறையில் தீபம் ஏற்றி சூரிய பகவானை மனசார வேண்டிக்கோங்க. சூரிய பகவானோட படம் இல்லைனாலும் பெருமாள் படம் இருந்தாலும் அவங்களுக்கு பூக்களால் மலர்களால் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு பச்சை வாழைப்பழம் நெய்வேத்தியம் வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பாலாவது நீங்கள் நெய்வேத்தியம் வைங்க. வீட்டில் இல்லைங்கிற வார்த்தையை அடியோடு அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு தீபத்திற்கு இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் இந்த விளக்கை ஏற்றினா தெய்வத்தோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, சந்தோஷம் இல்லை, பணம் இல்லை, சமையல் அறையில் தனதானியம் இல்லை, அரிசி பருப்பு எதுவுமே வீட்டில் இல்லைங்கிற வார்த்தை எப்பொழுதும் வரக்கூடாது. இல்லைங்கிற வார்த்தையே உங்கள்கிட்ட வரவே கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தையை அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடாது. திரும்ப திரும்ப இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா இருக்கிறது கூட இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு அதிகம். அது நம்மளுடைய வார்த்தைகள் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ம மன நிறைவோடு வாழ நம்ம ஃபஸ்ட்டு பழகிக்கணும். நம்ம கிட்ட இல்லாத செல்வத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை வர வைப்பதற்குன்னு சில தாந்திரிகத்தில் சில எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம் வீட்டில் செல்வ கடாட்சத்தை பெருக்குவதற்கு ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். அந்த தீபம் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் ஏற்றினாலே நம் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தோடு இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று rathasaptami வருது. rathasaptami நாளில் இந்த எருக்கை இலை குளியல் குளிப்பது நம்முடைய அனைத்து பாவங்களையும் போக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு தீபம் ஏற்றும் பொழுது நம் வீட்டில் செல்வ கடாட்சத்தை நம்ம பெருக்கிக்கலாம். முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நீக்கணும். இல்லைங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. வாங்கணும் அப்படி தான் சொல்லணும். பொருள் இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி துவரம் பருப்பு வேணும், அரிசி வாங்கணும் அப்படி சொல்லுங்கள். இல்லை இல்லைன்னு எதையுமே சொல்லாதீங்க. அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே துவரம்பருப்பு அரிசிலாம் நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடு எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும். நம் வீடு சுத்தமாக இருந்து நல்ல நறுமணத்தோடு இருந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும். சரி, இந்த ஒரு தாந்திரிகத்தை நம்ம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த தீபத்திற்கு செம்பருத்தி இலை தீபம் அப்படின்னு பேர். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாரத்தில் ஒரு நாள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை அல்லது தி வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஏற்றலாம். உங்கள் விருப்பம் போல் எந்த கிழமை உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலைங்கிறது எங்கேயுமே எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பொருள். இந்த பொருள் வந்து நம்ம நம்ம வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு நமக்கு வந்து வறுமையை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை விரட்டி அடிக்கக்கூடிய அருமையான ஒரு பொருள்னு பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ. ஒன்றுமே இல்லை, நம்ம காசு கொடுத்து வந்து பூ வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும்னு இல்லைங்க. ஒரு செம்பருத்தி செடி நட்டு அதன் மூலயமா வரக்கூடிய அந்த செம்பருத்தி பூக்களை நம்ம தெய்வத்திற்கு வச்சுக்கிட்டு வந்தாலே போதும், நிறைவான லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் தானாகவே வந்து சேரும். சரி, ஒரு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க, கிழியாத இலையாக. அந்த இலையை நல்லா தேங்காய் எண்ணெயால் தடவிடணும். அதன் மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு தடவிட்டு அது மேலே ஒரு மண் அகல் விளக்கு, அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. அதில் நெய் ஊற்றி அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். மஞ்சள் திரி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் திரிங்கிறது வெள்ளை பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அதை வந்து மஞ்சளில் தோய்த்து காய வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அந்த திரி. இந்த திரி போட்டு விளக்கேற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி கூட நீங்கள் போட்டு ஏற்றலாம். உங்களுடைய வீட்டில் மற்ற விளக்குகளையும் நீங்கள் எப்பொழுதும் போல் ஏற்றலாம். இந்த ஒரு விளக்கையும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. மனதார உங்கள் பிரார்த்தனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு கற்பூர ஆராத்தி காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் வைங்க. எதுவுமே இல்லைனாலும் டைமண்ட் கல்கண்டு வைக்கலாம், இல்லைன்னா பாலாவது நீங்கள் வைக்கலாம் நெய்வேத்தியமாக. இந்த எண்ணெய் தீரு வருவேன் அந்த அகல் விளக்கு வந்து தீபம் எரியட்டும். மறுநாள் அந்த செம்பருத்தி, அதுக்கு வந்து ஒரு செம்பருத்தி பூ வைங்க. செம்பருத்தி இலை தீபம் ஏற்றுறீங்க, அதற்கு கூட ஒரு செம்பருத்தி பூவையும் நீங்கள் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். மறுநாள் காலையில் கால்படாத இடத்துல அந்த இலையையும் பூவையும் போட்டுடலாம். அடுத்ததாக மீண்டும் எந்த நாளில் நீங்கள் ஏற்றுறீங்களோ அந்த நாளை எப்பொழுதும் தொடர்ச்சியாக நீங்கள் ஏற்றிக்கிட்டு வாங்க. திரும்பவும் அதே ச அதே போல் செம்பருத்தி இலையில் மண்ணகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கிற்கு முன்னாடி முழு நம்பிக்கையோடு நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமாக அது கிடைக்கும். உங்களுடைய தேவையை உடனடியாக அது பூர்த்தி செய்யும். இந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளே அழைத்து வர அளவுக்கு சக்தி இந்த தீபத்திற்கு இருக்குது. அளவில்லாத செல்வம் வேண்டுமா, மனநிறைவான வாழ்க்கை, சந்தோஷத்தை தொலைச்சிட்டு கஷ்டப்படுறீங்களா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையா, இல்லை குழந்தை வந்து சொல் பேச்சு கேட்கலையா, இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனையா, அப்படி என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த தீப வழிபாடு உங்களுக்கு அதை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இந்த தீப வழிபாட்டிற்கு இருக்குது. மற்ற விஷயம்லாம் என்ன இருக்கோ, அதாவது நீ உங்களுக்கு பணம் மட்டும்தான் கஷ் பணம் மட்டும்தான் நான் வந்து கஷ்டத்தில் இருக்கேன், வறுமையில் வாடி வதங்குறேன் அப்படின்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை கேளுங்க. சில பேர் வீட்டில் தெய்வ அனுகிரகமே இருக்காது. வீட்டில் பார்த்திங்கன்னா வறுமை தான் இருக்கும். அப்படிப்பட்ட வறுமைங்கிற இருட்டை ஒழிச்சு இறை அருளை முழுமையாக நமக்கு தரக்கூடிய இந்த தீபத்தின் மகிமை ஒரு சில நாட்களில் உங்கள் கண்கூடாக நீங்கள் உணரலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த தீபம். முயற்சி செஞ்சு பாருங்கள். மூன்று வாரம் தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றினாலே உங்களுக்கு முன்னேற்றம் தெரியும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளோவோ நிறைய பரிகாரங்கள் செஞ்சுட்டு, என்னடா இது எவ்வளவோ பரிகாரம் செஞ்சிட்டோம், வழிபாடு செஞ்சிட்டோம், நம்ம வந்து இப்படி இருக்கோமேன்னு நம்ம வந்து ரொம்ப முடங்கி போய் உக்காந்துருக்கிறவங்க இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. பல வழிகளில் உங்களை தேடி பண வரவுங்கிறது வரும். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக அற்புத சக்தி கொண்டது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்கள் என் எவ்வளோவோ முயற்சி செஞ்சுருப்பீங்க, துவண்டு போய் உட்காந்துருப்பீங்க. ஆமாம் போ, நான் எதுவும் செய்ய மாட்டேன், இனிமேல் என்னால் முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் பணம் உங்களை தேடி வரும்.